ஸ்ரீமதே ராமானுஜாய நமகா. ராமானுஜர் நூற்றந்தாதி 55ஆம் பாசுரம். இப்படி எம்பெருமானார் வேதங்களுக்கு செய்த நன்மையை நினைத்து அவருடைய வள்ளல் தன்மையில் ஈடுபட்டு அவரை சரணடைந்திருக்கும் குடி எங்களை ஆளத்தகுந்த குடி என்கிறார். கண்டவர் சிந்தை கவரும் கடிபொழில் தென்னரங்கன் தொண்டர் குலாவும் ராமானுஜனை தொகை இறந்த பண்தரு வேதங்கள் பார்மேல் நிலவிட பார்த்தருளும் கொண்டலை மேவித் தொழும் குடியாம் எங்கள் கோக்குடியே. பரவிய வேதங்கள் பூமியில் சிறப்புடன் விளங்கும்படி அரங்கனின் திருவடியை பற்றிய ராமானுஜனை பற்றியிருக்கும் குலமே எங்களை ஆளும் குலமாகும். கண்டவர்கள் நெஞ்சை அபகரிக்கும் பரிமளத்தையுடைய திருச்சோலைகளை உடைய அழகிய கோயிலிலே ஸ்ரீரங்கத்திலே நித்திய வாசம் பண்ணும் பெரிய பெருமாளுடைய திருவடிகளில் அடிமை பூண்டவர்களாலே கொண்டாடப்படுபவர் எம்பெருமானார். எல்லையில்லாத பலவிதமான ஸ்வரங்களை காட்டக்கூடிய வேதங்களானவை பூமியிலே வாழும்படி பண்ணியருளின. பரம உதாரரான எம்பெருமானாரை அவருடைய தன்மைகளிலே ஈடுபட்டு மற்ற விஷயங்களை காணாமல் இருக்கும் குலம் அவருடைய சம்பந்திகளே விரும்பப்படுபவர்கள் என்றிருக்கும் எங்களை ஆளும் குலமாய் இருக்கும்.